துன்பங்களுக்குத் தீர்வு உன் மனதிற்குள்தான். மனதின் முரண்பட்ட செயலே உன் வேதனைக்குக் காரணம். உன் முரண்பாடுகள் மறையும்போது வேதனைகள் நீங்கும்.
ஞான விடுதலைக்கு எந்த படிநிலையும் இல்லை.
புரிதல் என்பது எளிமையிலும் எளிமையானது. தேடி அடைய எதுவும் இங்கு இல்லை. உயர்ந்த அனுபவங்கள் ஞான நிலை அல்ல.
புத்தத்தன்மை மிகச் சாதாரண விஷயம். நான் யார் என்ற விசாரணையும் ஒரு தடையே.
மனமற்ற நிலை என்று தனிப்பட்ட நிலை ஏதுமில்லை.
அது உன் இயல்பு அல்ல, அது தொடர் பராமரிப்பு.
உன் அகத்தில் முயற்சிப்பது ஒரு பெரும் தடை.
எண்ணங்களும் உணர்வுகளும் ஞானத்திற்கு தடையல்ல. நீ எதையும் பற்றிக் கொள்ளாதே. உனக்குள் இருக்கும் அனைத்தும் பிரவாகமாய் ஓடட்டும்.
இன்பம் விடுதலை உணர்வை ஒருபோதும் தராது.
துன்பத்தில் இருந்து விலகுவது உனக்கு பிடிக்காத நிலை.
நிகழ்காலத்தில் வாழ்வதே உண்மையான விடுதலை.
காலத்தை நுழைய விடாதே, அது ஒரு பயிற்சி ஆகிவிடும்.
எல்லா உணர்வுகளையும் பிடிவாதமின்றி அனுமதி, விட்டுவிட்டு வேலையை பார். இதுவே உபதேச சாரம்.
மாற வேண்டும் என்ற உந்துதலே உண்மையான ஆசை.
அகத்தைச் சீரமைக்க முயல்வதுவே ஆசை. அதுவே உன் துயரத்தின் மூல காரணம்.